வணக்கம். பார்வையற்ற ஒருத்தர் ஒரு ஹோட்டலுக்கு போனார். அங்கே போயிட்டு அவர் உட்கார்ந்தாரு. சர்வர் வந்து அவரை welcome பண்ணிட்டு, மெனு கொண்டு வரட்டுங்களா சார் அப்படின்னாரு. மெனு வந்து நீங்கள் மெனு கார்டு என்னால் பார்க்க முடியாது, நான் எனக்கு பார்வை கிடையாது. மெனு நீங்கள் சொல்கிறத கேட்டுட்டு அதுக்கு பிறகு சொல்கிறதும் அது எனக்கு சரியாக வராது, அதனால் நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னார். என்ன சொல்லுங்க அப்படின்னார் அவர் சர்வர். நீங்கள் உங்கள் கிச்சனில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் இப்போ செஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா மெனு, அதிலெல்லாம் வந்து ஸ்பூன் போட்டு வச்சுருப்பீங்க, அந்த ஸ்பூனுங்களை மட்டும் கொடுங்க, நான் ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எது வேணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். சர்வருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. வெறும் ஸ்பூனை வச்சு ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டே சொல்லிட முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சார். சரி, இருந்தாலும் அவர் கேட்குறாரு, அதனால கொண்டு வந்து தரத்துக்காக அவர் முடிவு பண்ணின்னு போய் எடுத்துகிட்டு வந்தார். எடுத்துன்னு வந்து கொடுத்த உடனே அவர் ஒவ்வொரு ஸ்பூனாக ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு, எனக்கு வந்து கார்லிக் ப்ரெட்டும் பொட்டேட்டோ ஃப்ரையும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு சர்வருக்கு, வெறும் ஸ்பூனை வச்சே எப்படி இவர் இவ்வளோ இதுவாக சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆச்சரியப்பட்டுனே என்ன பண்ணாருன்னா, சரி இவருக்கு வந்து ஒரு டெஸ்ட் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு தோணுச்சு. டெஸ்ட் வச்சு பார்க்கணுன்னு தோணின உடனே அவர் என்ன பண்ணார், சரி இன்னும் கொஞ்சம் மெனு இருக்குது, நான் அந்த ஸ்பூனுங்களையும் கொண்டு வரேன், நீங்கள் அதையும் பார்த்துட்டு வேறு ஏதாவது வேணும்னா ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி கொண்டு வாங்களேன் அப்படின்ட்டு அவர் சொன்னார், பார்வையற்றவர். அதுக்கப்புறம் இவர் கிச்சனுக்கு போனார். கிச்சனில் வந்து அவங்க ஒய்ஃப், அந்த சர்வரோட ஒய்ஃபும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு அவர் என்ன சொன்னார், மரியா ஒரு ஸ்பூன் எடுத்து நீ உன்னோட லிப்ஸில் வந்து அப்படியே இந்த ரப் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த அம்மாவும் அதே மாதிரி செஞ்சாங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த அம்மாவுடைய லிப்ஸில் வச்சு ரப் பண்ணி கொடுத்தாங்க. இவர் வேறு ரெண்டு மூணு ஸ்பூனும் எடுத்துக்கிட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்தார். அவர்கிட்ட கொடுத்தார். பார்வையற்றவர் வந்து உட்கார்ந்துட்டுருக்கார் இல்லையா, அவர்கிட்ட கொடுத்தாரு. அவர் எல்லா ஸ்பூனையும் ஸ்மெல் பண்ணி பார்த்தாரு. அவர் திடீர்னு அந்த லிப்ஸில் ரப் பண்ண ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதை ஸ்மெல் பண்ண உடனே, ஓ my God, என்னோட வகுப்பு தோழி மரியாவும் இங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்களா, ஐயோ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே, எவ்வளோ காலம் பொறுத்து நான் அவங்கள அவங்கக்கிட்ட பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக சொன்னார். இந்த சர்வருக்கு ரொம்ப ஆச்சரியம் தாங்கவே முடியல, என்னடா மனுஷன் இவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவர் இப்போ அவருடைய நிலைமை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. லிப்ஸில் ரப் பண்ண ஸ்பூனை ஸ்மெல் பண்ணி பார்த்தே அது மரியான்னு சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இப்போ சர்வரோட ஒய்ஃப் வேறு, அவங்க அவங்க அவருக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. யாரையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனித்தனி திறமை இருக்குது இல்லையா? அதுலேயும் மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனி திறமைகள் உண்டு. அதனால யாரையும் நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. எல்லாரையும் நம்ம சமமாக நடத்த பழகணும். நன்றி, வணக்கம்.